அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம்னா today serial review for Gowri Gowri சீரியலாக அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுது இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை வேதவள்ளி அம்மாவை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளுடைய கடப்பா கனகா ஒரு பக்கம் ஒருத்தனை கொன்னுட்டாங்க, அந்த பக்கம் நம்மளோட காலன் மந்திரவாதியை ஒருத்தனை கொன்று அதில் கருப்பு பிசாசை ஏவி விட போகிறாங்க. இது இப்படி இருந்தாலேயும் நம்மளோட கௌரி பாப்பாவுக்கு மிகப்பெரிய ஆபத்து தாங்க. கௌரி பாப்பா உயிருக்கே ஆபத்து கூட வரலாங்க. என்ன விஷயம்னா, நம்மளோட ஆவுடையப்பன் கௌரியை கொல்றதுக்காக ஆளுங்களை செட் பண்ணி அனுப்பிச்சிருக்கிறாங்க. அந்த கும்பல் பேர் கோடாரி கும்பல். இந்த கும்பல் வந்து யாருமே யாருமே மிஸ் ஆனதே கிடையாது அவங்க டார்கெட்டில். ஆனால் இப்படியேப்பட்ட கும்பல்கிட்டேருந்து எப்படி கௌரி பாப்பாவை யார் வந்து காப்பாற்ற போகிறாங்கன்னா நம்மளோட கடப்பா கனகா தாங்க. அவங்களுக்கு என்ன மாய மந்திரம்னு தெரியல, இல்லை தெய்வ சக்தியானு என்னென்னு இன்ன வரையுமே நம்மளாலேயும் கண்டுபிடிக்க முடியலைங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே நம்மளோட காலன் மந்திரவாதி எப்போ கருப்பு பிசாசை ஏவி விடுவாங்கன்னு சொல்லிட்டு நம்மளோட அகிலா, காவேரி, வீணா போன வீணா மூணு பேருமே சேர்ந்து மூணு மூதேவியும் சேர்ந்துட்டு முழிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. மூணு பேருமே தனக்குத்தானே புலம்பிட்டு இருக்கிறாங்க. இவங்க எப்போ ஏவி விடுறது, நம்ம எப்போ தூங்குறது, இல்லை நமக்கு தெரியாமலே ஏவி விட்டு நம்மளை நம்மளை வந்து கொன்றுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு பயம் பதட்டத்தில் இப்படியே இருந்துட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே நம்மளோட வீணாவை வந்து நம்மளோட கடப்பா கனகா எந்த ஊருக்கு போயிட்டு இலவு வீட்டுக்கு போயிட்டு வந்தீங்கன்னு சொல்லிட்டு உயிருக்கு போகிற அளவு கழுத்தை பிடிச்சி நெரிச்சிட்டு இருக்கிறாங்க. சொல்லு, உண்மையை சொல்லுன்னு சொல்லி நம்மளோட வீணாவும் உண்மையை சொல்லாமல் நீ கடப்பாவுக்கே போன்னு சொல்லிட்டு மறைச்சி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.